குடியை கெடுத்துட்டு போயிட்டாங்க சார். பார்த்தா பயங்கரமான வயித்தெரிச்சலாக இருக்குங்க சார். சாப்பிட முடியலைங்க சார். நான் இப்போ 3 நாள் போய் அடுத்த ஆதாரம் தெரியல சார். ஒன்றுமே ஆதாரம் தெரியல.
சார், என் பேர் பாண்டிங்க சார். நான் பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கிற ஐஎம்டிங்க சார். எங்கள் ஊர், சொந்த ஊர். நான் வந்து இந்த சங்கராபுரம்ன்ற ஊரில் வந்து ஒரு ஒத்திக்கு வந்து தோட்டம் வந்து பார்க்குறேங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக அந்த ஏரியாவில் வந்து நான் பார்த்துக்கிருக்கேன். பார்த்து வந்து இப்போ ஒரு போன வருஷம் நான் அந்த ஏரியாவில் வந்து வாழை போட்டு பைப் லைன்லாம் போட்டு சொந்தமாக பார்த்துக்கிறப்ப எனக்கு பிடிக்காத முன்விரோதிகள் யாரோ வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற நான் போட்டிருந்த நிலத்துல இருக்கிற அத்தனை ஒரு பைப்புலேயும் ஒரு பைப்பு சேதாரம் இல்லாமல் உடச்சி சித்திரவதை செஞ்சு பைப் லைனு போன வந்து மோட்ரு கீட்ரு எத்தனை வயரு கீரு எல்லாமே
பூராமே
அத்து எரிஞ்சிட்டு போயிடுறாங்க சார். இதனால் வந்து எனக்கு மன உளைச்சல் ஆகி நான் 2-3 நாளாக சோறு தண்ணி இல்லாமல் வீட்டில் படுத்து மன எவ்வளோ சொல்லி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை போய் எடுத்து அவங்க வந்து ஏடிஆர் ஒருத்தர் வந்தார். வந்து அவர் வந்து போட்டா மட்டும்தான் சார் வந்து எடுத்துகிட்டு போனார். எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து இந்த 2-3 நாளாக வந்து அவர் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லைங்க சார். எனக்கு பிடிக்காத இந்த யாரோ இந்த ஏரியா இந்த முன்னுரிமையினால தான் சார் இந்த பூரா செஞ்சுருக்காங்க சார். அதை யார் பார்த்து நீங்கள் எனக்கு நல்லபடியாக சார். இதனால் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டங்க சார். இந்த நஷ்டத்தை நீங்கள் தான் சார் பார்த்து நீங்கள் தான் சார் என்னை பார்த்து எடுத்து கொடுக்கணும் சார். இதனால் நான் வண்டி லோனு கூட என்னால் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்குங்க சார். எனக்கு பார்த்தா சார் நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க சார். இவர் வந்து எங்கள் அப்பா சார், இவர் கூட மாட என் கூட வந்து சப்போர்ட் பண்ணி வேலை பார்க்குறாங்க சார். நீங்கள் தான் சார் பார்த்து எனக்கு ஒரு நல்ல முறையை பார்த்து எடுத்து கொடுக்கணும் சார்.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
போலீஸ் எந்த ஒரு இதுவுமே ஸ்டெப்பு எடுத்து கொடுக்கலைங்க சார். கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ 2-3 நாள் ஆச்சுங்க சார். வந்து யாருமே வந்து பார்க்கவே இல்லைங்க சார். வந்து யாருமே பார்க்க வந்து வரவே இல்லைங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து மோட்ரு போயிருக்குங்க சார். வயர் அந்து போச்சுங்க சார். பைப்பு லைன் பூரா போயிடுச்சுங்க சார். பீஸ் கட்டையை பூரா அள்ளி எரிஞ்சிட்டு போயிட்டாங்க சார். இந்த நான் வந்து போட்டிருந்த வாழை பூரா கருகி வீணாகி இப்போ கருகிற கண்டிஷனில் இருக்குது சார். இதனால் எனக்கு பல நஷ்டம் வந்து நீங்கள் வருங்க சார். இதனால் எப்படி நான் இதை செய்ய எடுக்க போகிறேன்னு என்னால் தெரியலைங்க சார். நீங்கள் தான் சார் என்ன ஏதுன்னு பார்த்து எனக்கு செஞ்சு கொடுக்கணும் சார்.
வெட்டி நாசம் பண்ணி குடியை கெடுத்துட்டு போயிட்டாங்க சார். பார்த்தா பயங்கரமான வயித்தெரிச்சலாக இருக்குங்க சார். சாப்பிட முடியலைங்க சார். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி பார்க்கணுங்க சார். பெரிய கன்றாவியாக இருக்குங்க சார் பார்க்கவே. சரிங்க சார். நான் இப்போ 3 நாள் போய் அடுத்த ஆதாரம் தெரியல சார். ஒன்றுமே ஆதாரம் தெரியல. பெரிய கன்றாவிங்க சார். வாழை மரம் காய்க்குங்க சார். பயங்கரமான சேதங்க சார். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கேட்கணுங்க சார்.